பன்னிரெண்டு ராசிகள்லையுமே ஆகச்சிறந்த ஒரு நல்லவங்களா வாழக்கூடியவங்க தான் ரிஷபராசி அன்பர்கள். நீங்கள் உங்ககிட்ட வலுவான மன உறுதி இருக்கும். உங்களுக்கு என்ன ஒரு விஷயம் தேவையோ அதை கடுமையாக முயற்சி செஞ்சு கடுமையாக உழைச்சி மன உறுதியோடு செயல்பட்டு உங்களோட ஆசைகளை நிறைவேற்றி நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு கொண்டது ரிஷபராசி. விசுவாசம் உடையவங்க நீங்கள். நீங்கள் பாருங்க, இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷமே பிறந்த மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்குள்ள பதினோராவது மாதமாக இருக்கக்கூடிய இந்த நவம்பர் மாதம் பிறக்குது. இந்த வருடத்தில் ஏற்கனவே பார்த்தா நிறைய அமைப்புகள், அதாவது நிறைய வகையில் கிரக நிலைகள் மாற்றத்தை சந்திச்சிருக்கோம் நாம். இந்த வருஷம் நவம்பர் மாதத்தில் கிரக நிலைகளோட மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த கிரக நிலை மாற்றம் அப்படிங்கிறது பொதுவாக பார்த்தா ஒரு சில ராசிக்கு நல்ல பலனையும் தருது, சில ராசிக்கு எச்சரிக்கை பலனையும் தருது. அப்படி இந்த நவம்பர் மாதத்தோட கிரக நிலைகள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படிப்பட்டதாக அமையுது, என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் இப்போ உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிற முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு ரிஷபம் ராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தாலும் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விஸ்வாசம் மற்றும் எல்லோருக்குமே உதவக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்க ரிஷபராசி அன்பர்கள். நீங்கள் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்கள் அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை மனமாற வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல ஒரு மேன்மையையும் நீங்கள் பெற முடியும். உங்களுக்கு வந்து மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினச்சி செய்யுங்க. அந்த பிரச்சனை விரைவில் தீரும், பிரார்த்தனை விரைவில் நடக்கும். எல்லா விதத்திலுமே நன்மைகளையும் மேன்மைகளையும் பெற்று நீங்கள் சிறப்புடன் வாழ உங்களுக்குமே வாழ்த்துக்களையும் உங்களுக்காக அன்னையிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பு பாருங்கள். எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எளிய முறையில் நீங்கள் உங்களோட ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே இது முன்னேற்றத்துக்கு உதவும். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையுமே பெற நினச்சிங்கன்னா உங்களோட சொந்த ஜாதகத்தில் கிரகத்தோட அமைப்பு எப்படி இருக்குது, எதனால் நன்மை நீங்கள் பெற முடியும், வந்த பிரச்சனை எதனால் வந்துச்சு, வரக்கூடிய பிரச்சனை என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே நீங்கள் உங்களோட சொந்த ஜாதக கணிப்பால் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்காகவே கொடுத்துருக்கோம். இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரிஷபம் ராசி சுக்கிர பகவானால் ஆளக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசியில பிறந்து நீங்கள் பாருங்க, பிடிவாதம், பொறுமை இது எல்லாமே இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சிட்டிங்கன்னா அதை சாதிக்கிற வரைக்கும் ரொம்பவுமே பொறுமையாக நிதானமாக செயல்பட்டு நன்மைகளை பெறக்கூடிய ஒரு ராசி. ஆனால் நீங்கள் நினச்சது சாதிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு பிடிவாதம் இருக்கும் பாருங்களேன், அது ரொம்பவுமே சிறப்பான குணம்னு கூட சொல்லலாம். ஏன்னா சாதிக்கிறதுல பிடிவாதம் பிடிச்சாதானேங்க சாதிக்கவே முடியும். அந்த வகையில் விடாமுயற்சியோடு பிடிவாதமாக ரொம்பவுமே சிறப்பாக உங்களோட செயல்களை செஞ்சு நன்மைகளை அடையக்கூடியவங்க தான் ரிஷபராசி அன்பர்கள். நீங்கள் ரிஷபராசியில் பிறந்தவங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே அவ்வளவு சீக்கிரம் என்னால் முடியாது, இது வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போகவே மாட்டீங்க.
விடாமுயற்சியோடு இலக்குகளை அடையிறதுல கவனமாக இருப்பீங்க. பொருள் சார்ந்த செல்வம் மற்றும் ஆடம்பர வாழ்க்கை இது மேலே உங்களுக்கு அதிக ஈர்ப்பு இருக்கும். சொந்த உழைப்பில் முன்னேறணும், நல்ல ஒரு வசதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே போல் உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வந்தால் தயங்காமல் செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த மாதத்தோட கிரக நிலை அமைப்பு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, குரு பகவான் வந்து கடக ராசியில இப்போ உச்ச பலத்துல இருக்கிறாரு. இந்த மாசம் பதினொன்னாம் தேதியில இவர் வக்ரகதியை அடைய போறாரு. யாருன்னா இந்த குரு பகவான். இவர் நல்ல ஒரு ஞானத்துக்கு அதிபதி. இவர் வக்ரம் அடையும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டாகும். பொதுவாகவே இந்த குரு பகவான் வந்து உச்சம் அடைஞ்சா எல்லாருக்குமே நல்ல பலன் உண்டாகும். அதுவும் உச்சத்தில் இருக்கும்போது வக்ரம் அடைஞ்சா சிறப்பான யோகத்தை பெற முடியும். இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பாருங்க, சனி பகவான் வந்து அவரோட வக்ர நிவர்த்தியும் அடைய போறாரு. இந்த நிலை வரும்பொழுது வாழ்க்கையில வெற்றி வாய்ப்பு உருவாகும் ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு. கடந்த காலத்துல எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே அதை இப்போ நீங்க ரொம்பவுமே தைரியமா எதிர்கொள்ள போறீங்க. துணிச்சலா அந்த தடைகளை தாண்டி வெற்றி பெற போறீங்க. சூரியன், சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகங்களுமே இணைஞ்சி மூல திரிகோண வீட்டுல இப்போ சஞ்சாரம் செய்ய போறாங்க இந்த மாதம். இதுல சூரியன் நீச்சம் அடைஞ்சாலும் நீச்சபங்க ராஜயோகம் ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாம பாருங்க, சுக்கிரன் புதன் இந்த ரெண்டு கிரக அமைப்பும் சேர்ந்து உங்களுக்கு லட்சுமி நாராயண யோகத்தையும் தராங்க. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடா இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு பயிற்சியாக போறாரு. அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சியும் நடக்கும். இப்படி கிரக அமைப்புகள் இதோட கிரக மாற்றத்தை செய்யும் பொழுது மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றமாக ஏற்பட போகுது. இந்த சமயத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற எல்லா விஷயங்களுமே நன்மையை கொடுக்கும், நல்ல ஒரு பலனை கொடுக்கும். கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெறலாம். சுக்கிர பயிற்சி உங்களோட வீ உங்களோட வாழ்க்கையிலேயே சிறப்பான யோகத்தை தரப்போகுது. ஏற்கனவே செவ்வாய் ஆட்சி பலத்தோடு தான் இப்போ இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையும் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு உயர்வு வரும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்யணும். நேரம் நல்லா இருந்தாலுமே நீங்கள் உங்களோட பணிகளை சரியாக செஞ்சால் மட்டும்தான் அதோட பலனை பெற முடியும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி செஞ்சு முன்னேறுவதற்கான வழியை பார்க்குறீங்களோ அது எல்லாமே சிறப்பானதாக இருக்கும். இப்போ நேரம் நல்லா இருந்தாலுமே நம்ம முயற்சி செய்யணும் இல்லையா? அப்படி முயற்சி செய்யும்போது எந்த ஒரு தடையும் வராது. நீங்கள் எளிதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். செய்கிற முயற்சிகள் எல்லாமே நல்ல ஒரு உயர்வை ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் பெற போறீங்க. சூரியனும் செவ்வாயும் இணைஞ்சு மிகப்பெரிய யோகத்தையே தராங்க. இதெல்லாம் நீங்கள் தவறாமல் யூஸ் பண்ணிக்கணும். அரசு அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நீங்கள் தெளிவாக உங்களுக்கு பிளான் பண்ணி வேலையை செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தை பெற முடியும்.
இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்குமே நல்ல ஒரு யோகமான எதிர்காலம் கட்டாயம் இருக்கும். ஏன்னா இந்த அமைப்பு அப்படி உருவாகி இருக்கு. சிறப்பான யோகமான இந்த அமைப்பு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் செய்யற எல்லா விஷயங்களுமே நல்லதா இருக்கும். இந்த மாதத்துல பிறக்கும் குழந்தைகளுமே நல்ல யோகக்கார குழந்தைங்களா இருப்பாங்க. இந்த கிரகநிலை மாற்றங்கள் எல்லா ராசிகளுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்குது. ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்கணத்துக்கு அதிபதி சுக்கிரன். அவர் இப்போ ஆறாம் வீட்டில் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. பொதுவாக பாருங்க, ஆட்சி பெற்ற அல்லது உச்சம் பெற்ற கிரகங்கள் மறைவு ஸ்தானத்துல இருந்தா யோகமான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு இந்த ரெண்டு அமைப்புமே இப்போ இருக்கு. உங்க ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் வீட்டில் லட்சுமி நாராயண யோகத்தோடு ஆட்சி பலம் செய்யறாரு. இதுல நீங்க எதிர்பார்க்காத சில அற்புதங்களுமே நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியா நீங்க பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளையும் நல்ல ஒரு மேன்மைகளையும் நீங்க இந்த மாதம் கட்டாயம் பெற முடியும். நீங்க தொழிலில் எவ்வளவு விரிவாக்கம் செய்யணும், என்னெல்லாம் மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கனோ அது எல்லாமே இப்போ நீங்கள் தைரியமாக செய்யலாம். நல்ல ஒரு உயர்வு வரும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க சில சலுகைகளை கொடுங்க. வியாபாரத்திற்கான ஒவ்வொரு முயற்சியுமே நல்லதாக இருக்கும். கடன் சுமை குறைஞ்சி காணப்படும். கடந்த காலத்தில் தடைப்பட்டு இழுபறியாக இருந்த காரியம் இப்போ நல்லபடியாக நடக்கும். தடைகள் எல்லாமே உடைத்தெறியும் ஆற்றல் உங்களுக்கு இப்போ உருவாகும். உங்கள் பெயர் புகழுக்கு பங்கம் ஏற்பட்ட இடத்திலேயே உங்களுக்கு நல்ல ஒரு புகழ் அதிகரிக்கும். பெயர் புகழ் மட்டும் இல்லைங்க, நீங்கள் இழந்த பணத்தையும் இழந்த சொத்தையும் மீட்டெடுக்க போறீங்க. மருத்துவ செலவு குறைஞ்சிருக்கும். உங்களோட தாயின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவர் அணுகிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கும். மனதில் நிறைய குழப்பமாக இருந்திருக்கும். கடந்த காலத்தெல்லாம் சரியாக வேலை நடக்கலை, தொழில் சிறப்பாக இல்லை, ரொம்ப பின்னடைவாக இருக்குது அப்படின்னு ஒரே குழப்பமாக இருந்திருக்கும். எவ்வளவு சிறப்பாக முயற்சி செஞ்சாலுமே அதற்கேற்ற முன்னேற்றம் வந்திருக்காது. மனதில் இருந்த குழப்பமான நிலை இப்போ மாறப்போகுது. நீங்கள் செய்கிற காரியத்தில் எல்லாமே வெற்றி நிலை வந்து சேரப்போகுது. ராசி அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய உத்தியோகம், உங்களோட தொழிலில் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்களை பெற முடியும். புதிய உத்தியோகம் தேடுற உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்குமே நல்ல செய்தி இப்போ கிடைக்கும். சொந்த வீட்டு கனவு நனவாகும். நிலம், வீடு போன்ற சொத்து சேர்க்கை ஒரு சில அன்பர்களுக்கு ஏற்படும் பாருங்க. எதிர்பார்த்த இடத்திலிருந்து தொழில் விரிவாக்கத்திற்கு கடனும் கிடைக்கும். வழக்குகளில் உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பணவரவு நல்லாவே இருக்கும். திருமண தடைகள் நீங்குது. கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடு குறைஞ்சிடும். அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களோட மனதில் தெம்பு அதிகரித்து உற்சாகமாக செயல்பட போறீங்க. நிம்மதியான ஓய்வு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். முதலீட்டில் நல்ல ஒரு லாபம் இருக்கும். குழந்தைகளுக்கு செலவு செய்வதற்கான சூழல் உருவாகும். பணம் கடன் சார்ந்த விஷயத்துல ரிஷபராசி அன்பர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயம் சென்று தினம்தோறும் வழிபடுறதும் அல்லது உங்களோட வீட்டிலேயே உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனமாற வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை துவங்குவதன் மூலம் நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியும். இறைவனின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். ரிஷபராசி அன்பர்கள் இதுவரை காணாத நல்ல அதிர்ஷ்டமான யோகத்தை இந்த மாதம் பெற போறீங்க. அதுக்கு வாழ்த்துக்களையும் செஞ்சுக்கிட்டோம். எல்லா வகையிலுமே நன்மைகள் கிடைக்க இறைவனிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.